வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, முடக்கத்தான் கீரையில் இருக்க நன்மைகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இது நம்ம வீட்டு கொல்லையில் முளைச்சிருக்க முடக்கத்தான் செடி தான். கொல்லை ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அவ்வளோ செடிகள் முளைச்சிருக்கு. இது வந்து விதைகள் பரவி தானாகவே முளைக்கக்கூடிய ஒரு செடி தான் இது. இந்த முடக்கத்தான் கீரையில் பார்த்திங்கன்னா வைட்டமின்களும் தாது உப்புகளும் நிறைய இருக்குது. இதை நம்ம உணவில் தொடர்ந்து சேர்த்துக்கிட்டு வந்தால் மலச்சிக்கல், மூல நோய், கரப்பான், பாதவாதம் இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் குணமாகும். இது பார்த்திங்கன்னா முடக்கத்தான் கீரையோட காய். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா விதை இருக்கும், வெடிக்காய் மாதிரி இருக்கும். இது உள்ளே 3 முத்து மாதிரி இருக்கும். இந்த விதைகள் கிடைச்சா நீங்கள் தொட்டியில் போட்டு கூட வீட்டில் வளர்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற எல்லாமே பார்த்திங்கன்னா முடக்கத்தான் தான். தோல் நோய்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரை சிறந்த நிவாரணமாக இருக்குது. முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சொறி, சிரங்கு இந்த மாதிரி இருக்கிற தோல் நோய்களுக்கு வந்து நம்ம பத்து மாதிரி போட்டுட்டு வந்தால் நல்ல நிவாரணம் கிடைக்கும். மூல நோய் உள்ளவங்க தினமும் ஒரு 4-5 இலைகளை பறித்து அப்படியே பச்சையாக சாப்பிட்டுட்டு வந்தால் மூல நோய் வந்து சீக்கிரமாக குணமாகும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த செடி பார்த்திங்கன்னா தேள் கொடுக்கு செடி. இதோட பூக்கள் பார்த்திங்கன்னா, இந்த பூவை பார்த்திங்கன்னா தெரியும், தேளோட கொடுக்கு மாதிரியே இருக்கும். அதனால தான் இதுக்கு பேரே தேள் கொடுக்கு. இதுவும் ஒரு மூலிகை செடி தான். இது பற்றின வீடியோ வந்து நான் இன்னொன்று தனியாக போடுறேன். காது வலி பிரச்சனைக்கு பார்த்திங்கன்னா இந்த முடக்கத்தான் கீரையை நல்லா அரைச்சி சாறு எடுத்து அதில் ஒரு 2-3 சொட்டு விட்டால் காது வலி பார்த்திங்கன்னா குணமாகும். பெண்களுக்கு ஏற்படுற மாதவிடாய் பிரச்சனைகளுக்கு இது வந்து நல்ல தீர்வாக இருக்கும். இந்த முடக்கத்தான் கீரையை தொடர்ந்து நீங்கள் வந்து சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது. இந்த முடக்கத்தான் கீரையை தேங்காய் எண்ணெயில் போட்டு காய்ச்சி நீங்கள் தலைக்கு தடவிட்டு வந்தால் பொடுகு தொல்லையும் நமக்கு வந்து நீங்கும். முடக்கத்தான் கீரையில் தோசை, அடை, கொழுக்கட்டை அந்த மாதிரி நிறைய செய்யலாம். நீங்களும் இதை சாப்பிட்டு பயன்பெறுங்க. நன்றி.